இந்த வீடியோவில் ரெண்டு செட்டு ஜுவல்லரி செட்டு பார்க்குறோம். முதல்ல வந்து 5 பீஸ் செட்டு 199 ரூபா தான். Cash on delivery, free shipping, delivery 7 to 10 days. இதில் வந்து ரெண்டு ஜும்கா வந்து வந்துடும். அதாவது ஒரு செட்டு ஜும்கா வந்துடும். அப்புறம் 5 செயின் செட்டு வரும். ஒன்று வந்து லாங் செயின், அப்புறம் மற்றதெல்லாம் வந்து மீடியமாக இருக்கிறது. ஆனால் 199 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த செயினெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்குது. தங்க கலர் மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரொம்ப மஞ்சளாக அந்த மாதிரி இல்லாமல் ரியல் கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்குது. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே, இதில் இருக்கிற காம்போ எல்லாமே கீழே வீடியோக்கு பின்னாடி நான் கொடுத்துருக்கேன். சாரி, கீழே வீடியோக்கு பின்னாடி நான் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. செயின் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி செயின், 4 செயின், ஒரு லாங் செயின், 3 குட்டி செயின், ஒரு ஜோடி கம்மல், ஜிம்கா, இதோட சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 199 ரூபா. Cash on delivery, free shipping, delivery 7 to 10 days. அதில் மைனூட்டாக அந்த ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைனூட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற மாதிரி இல்லை. ஆக்சுவலி இமேஜை விடவே இது நேரில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இமேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெரியுது, ஆனால் நேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இது நிறைய கஸ்டமர் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருந்த கலெக்ஷன்ஸு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆர்டர் போடணுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு அனுப்பிச்சுடுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், குரூப்பில் இல்லை இண்டிவிஜுவலாகவே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டைட்டில், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அட்ரஸ் அனுப்புங்க, ஆர்டர் போட்டு தரேன். இப்போ நம்ம பார்க்குறது பீகாக் டிசைனில் இருக்கிற முகப்பு செயின், ஜும்கா மாதிரி இருக்கும். இதுவுமே 230 ஆஃபரில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஜும்காலாம் வந்து பார்த்திங்கன்னா ரூபி ஸ்டோன் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோடு சேர்ந்து அந்த ஜும்காவும் வருது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம குரூப்பை வந்து வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து நம்ம குரூப்பில் ஜாயினும் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. புது புது ஆஃபரெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பீகாக் டிசைனில் முகப்பு செயின் அண்டு ஜும்காவோட சேர்த்து 230 ரூபா. ஜும்கா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்ச மாதிரியே அதே சேம் ஜும்கா தான். ப்ளஸ் வந்து அந்த முகப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்க கலர் மாதிரி இல்லாமல் நார்மல் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. ரூபி கலரில் இருக்கிறது பீகாக் டிசைன், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் போட்டுக்கோங்க. இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸு, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். முகப்பு செயின் இருக்குது, பீகாக் மாடல் இருக்குது, அதே மாதிரி ஃப்ளவர் மாடல் மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிம்கா எல்லாத்துக்குமே ஒன்று, ஆனால் அந்த முகப்பு மட்டும் மாறி மாறி வரும். இது வந்து மீடியம் சைஸ், கழுத்தில் நான் போட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி சைஸில் தான் உங்களுக்கு வந்து வரும். லென்த் ரொம்பலாம் இருக்காது, ஆனால் ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. மீடியம் லென்த்து எப்படி நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்துடும். இதில் ஏதாவது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுங்க, அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க, ஆர்டர் போட்டு தரேன். Delivery 7 to 10 days, cash on delivery தான், ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.